ஹே காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் யோகா மற்றும் தியானத்தை மட்டுமே தினமும் பயிற்சி செஞ்சு நம்ம அடையக்கூடிய சூப்பர் ஹியூமன் பவர்ஸ், அதாவது சித்திகள். அந்த காலங்கள்ல எல்லார்கிட்டயும் பல சக்திகள் இருந்ததா குறிப்பிடப்படுது. சிலர் நீரை கட்டுப்படுத்தினாங்க, சிலர் தன்னோட உடல் பகுதிகளையே பல வடிவங்கள்ல கட்டுப்படுத்தி காட்டினாங்க. இப்படி நிறைய வித்தைகள் எல்லாமே செய்யப்பட்டதா பல நூல்கள்லையும் புராணங்கள்லையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. சித்திகள் அப்படிங்கிறது மிகப்பெரிய சக்தி. இந்த சக்திகளை யோகா, தியானம், ஆன்மீக முறைகள் இது மூலமா தான் அடைய முடியும். ஒருத்தருக்குள்ள ஆன்மீக வளர்ச்சி ரொம்ப அட்வான்ஸ்டா இருக்கப்போ இந்த மாதிரி அதிசய தன்மைகள் எல்லாம் கிடைக்கும்னு சொல்லப்படுது. மோஸ்டா அந்த காலத்து யோகிகள், ஆன்மீக தலைவர்கள் இவங்க கிட்டதான் இந்த சித்திகள் அதிகமா இருக்கும். 2000 வருடங்களுக்கு முன்னாடி எழுதப்பட்ட யோக புத்தகங்கள்ல குறிப்பிடப்பட்ட விஷயம் என்னன்னா, அமைதியா உட்கார்ந்து உங்க மைண்டு மேல கவனம் செலுத்துங்க, இதை தினசரி பயிற்சி செய்யுங்க, உங்களுக்கு அற்புதமான சூப்பர் ஹியூமன் சக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த சித்திகள் எல்லாம் மேஜிக் முறைகள் கிடையாது. இதெல்லாம் நமக்குள்ள மறைஞ்சிருக்கக்கூடிய கெப்பாசிட்டிஸ் தான். இந்த கொண்டாட்டங்கள் மேலேயே நம்ம கவனம் இருக்கிறதுனால அந்த சூப்பர் பவர்ஸை தட்டி எழுப்ப நம்ம நேரம் கொடுக்கறதே இல்ல. சித்திகளை சில நேரம் நம்ம போதைப் பொருட்களை எடுத்துக்கிறது மூலமாவும் அடைய முடியும்னு சேஜ் பதஞ்சலி சொல்லியிருக்காரு. இருமுகன் படத்துல மருந்து ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டதும் ஸ்பீட் பவர் வருமே, அதே மாதிரிதான் சில ட்ரக்ஸ் மூலமா அந்த காலத்துல சித்திகளை அடைஞ்சதா குறிப்பிடப்பட்டிருக்கு. ஈவன் சில மந்திரங்களை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கப்ப கூட இந்த சித்திகளை அடைய முடியுமா? ஆனா யோக முறைகள்ல இந்த மந்திரங்கள், போதை மருந்துகள் எல்லாம் பெருசா கண்டுக்கிறது இல்ல. எப்போ நம்ம தியானத்தை தினமும் பயிற்சி செய்யறோமோ அப்பதான் நமக்கு நிலையான சூப்பர் பவர் கிடைக்கும் அப்படின்னு யோக பயிற்சிகள்ல சொல்லப்படுது. யோக ஞானங்கள்ல நிறைய வகையான சித்திகள் இருக்கு. ஆனா இப்போ அதெல்லாம் பெருசா விவரிக்கப்படல. டெலிபதி, அதாவது நம்மளோட மைண்ட்ல இருந்து இன்னொருத்தவங்களோட மைண்டுக்கு நம்ம தகவல் அனுப்புறது. அப்புறம் தூரத்துல இருக்க பொருளையோ மறைஞ்சிருக்க பொருளையோ பார்க்காமலே சொல்றது, எல்லாரையும் மைண்டால கட்டுப்படுத்துறது. இப்படி ஏகப்பட்ட சித்திகள் இருக்கு. இன்னும் அதிகமா சொல்லணும்னா மறையிறது, கூடு விட்டு கூடு பாயிருது. இப்ப நம்ம பாக்குற காமிக் கதைகள்லாம் வர மாதிரி Superman, Batman, Wonder Woman, Captain America, Ben 10 இவங்களோட சூப்பர் பவர்ஸ் மாதிரி ஏகப்பட்ட சித்திகள் இருக்கு. சித்திகள் எல்லாரும் சமாயன நிலை, அதாவது மைண்ட ரொம்ப உன்னிப்பா கவனிச்சுதான் இந்த நிலையை அடைஞ்சிருக்காங்கன்னு பதஞ்சலியில சொல்லப்படுது. அதாவது நிலையான கவனம், தியானம், உறுதி இதெல்லாம் தான் அவங்கள சித்திகளா மாத்திருக்கா. ஆரம்பத்துல நம்ம தியானம் பண்றப்போ 10 செகண்ட் கூட தாங்க மாட்டோம். அதுவே 10 நிமிஷம் தியான நிலையில கவனத்தோட இருந்துட்டா நமக்கெல்லாம் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ண மாதிரி ஃபீல் இருக்கும். ஆனா இந்த சித்திகள் எல்லாருமே எப்பவுமே தன்னுடைய மைண்டை கட்டுப்படுத்தி தியான நிலையில மட்டுமே தான் இருப்பாங்களா. அவங்க கண்ணு முழிச்சு எல்லா வேலையும் பார்ப்பாங்க. ஆனாலுமே அவங்க தியான நிலை கலையாமையே இருக்கும். யோக சூத்ரா புக்ல மொத்தம் 25 சித்திகள் இடம் பெற்றிருக்கு. எல்லா சித்திகளும் வித்தியாசமா தான் இருக்கும். எல்லா சித்திகளுமே 3 விஷயத்தை அடிப்படையா வச்சுதான் இயங்கும். நம்பர் 1, உடலையும் மனதையும் கட்டுப்படுத்துறது. நம்பர் 2, நம்மளோட புலன்களை பெருசா பயன்படுத்தாம சுத்தி இருக்க விஷயங்களை பத்தின தகவலை சொல்றது. இதுல டெலிபதியும் சேர்ந்து வரும். பிளஸ் நடக்க போற விஷயங்களை முன்னாடியே சொல்றதும் இதுக்குள்ள வரும். இத ஆங்கிலத்துல கிளேர்வாயன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து நம்பர் 3, நம்ம மனசும் ஒரு பொருளும் சேர்ந்து பேசும். அதாவது ஒரு பொருளையோ ஒரு மனுஷனையோ நேரடியா நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கிறது. இது சைக்கோகைனசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 3 விஷயங்களை அடிப்படையா வச்சுதான் சித்திகள் வகுக்கப்பட்டிருக்கு. கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் இந்த 3 பத்தின அறிவாற்றலும் ஒரு வகையான சித்தி தான். இன்னும் டாபிக் உள்ள போறதுக்கு முன்னாடி ஆடியன்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ப்ரமோஷனுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க இன்ஸ்டாகிராம் லிங்க் இல்ல இமெயில் ஐடியை கிளிக் பண்ணி எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. சரி, இப்ப சித்திகளை ஒன்னொன்னா பார்க்கலாம். நம்பர் 1, இந்த உலகத்துல இருக்க எல்லாம் உருவாக்கம் செய்யக்கூடிய சத்தத்தின் அர்த்தத்தை புரிஞ்சுக்கிறது. அதாவது மூணாவது காது மாதிரி நம்ம மனுஷங்களோட மைண்ட்ல கேட்கிற சத்தம் மட்டும் இல்லாம மிருகங்கள், பூச்சிகள், மத்த உயிரினங்கள் இப்படி எல்லாத்தோட சத்தமும் இந்த சூப்பர் பவர் இருக்கிறவங்களுக்கு கேட்கும். சிம்பிளா சொல்லணும்னா விசில் படத்துல விவேக்கு கேட்குமே, பொம்பளைங்க மனசுல நினைக்கிற எல்லா விஷயமும், நாய் குதிரைலாம் நினைக்கிற விஷயங்கள் கூட கேட்கும். இந்த சூப்பர் பவர் தான் இந்த வகையான சித்தி. அடுத்து நம்பர் 2, முன்ஜென்ம விஷயங்களெல்லாம் இப்போ நினைவுபடுத்துறது. அதாவது இந்த சித்தி இருக்க மனுஷன் முன்ஜென்மத்துல எப்படி இருந்தா, என்ன செஞ்சான் அப்படிங்கிற எல்லா தகவலையும் இப்ப வாழற ஜென்மத்திலையும் சரி, இனி வாழப்போற ஜென்மத்திலையும் சரி நினைவுல வச்சுக்கிறது. கிட்டத்தட்ட கர்மா மாதிரி தான். நிறைய படங்கள்ல நம்ம பார்த்திருப்போம், ஹீரோ வந்து நான் முன் ஜென்மத்துல இப்படி இருந்தேன், இவனா இருந்தேன் அப்படின்னு எல்லாம் பேசுவாங்க. எத்தனை ஜென்மம் எடுக்கிறாங்களோ அதை பத்தின முழு ஞாபகங்களும் அவங்களுக்கு தெரியும். அடுத்து சித்தி நம்பர் 3, மறையக்கூடிய திறன். இங்கதான் இருப்பாங்க, ஆனா கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. ஹாரி பாட்டர் படத்துல ஒரு மேஜிக் போர்வைய போத்துனதும் மறைவாங்களே, அதே மாதிரிதான் இவங்களும் தன்னோட சூப்பர் பவர் வச்சு மறைஞ்சிருவாங்க. இந்த சித்தி நிறைய பேருக்கு இருந்ததா பல வரலாற்று கதைகள்ல சொல்லப்படுது. அடுத்து நம்பர் 4, பிறப்பு, இறப்பு, காயம். இத பத்தியெல்லாம் முன்னாடியே அவங்களுக்கு தெரிஞ்சிரும். அதாவது இப்ப தனக்கு என்ன நடக்க போகுது, இந்த நிமிஷம் யார் பிறக்க போறா, யார் இறக்க போறா, தான் எப்போ இறக்க போறேன், இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இந்த சூப்பர் பவர் இருக்கிறவங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிரும். அடுத்து நம்பர் 5, எல்லாத்து மேலையும் அளவு கடந்த அன்பும் இரக்கமும் காட்டுறது. எல்லாரோடையும் நட்புறவோட இருக்கிறது, எல்லாருக்கும் இரக்கம் காட்டுறது. ஈவன் தன்னை கஷ்டப்படுத்துறவங்க கிட்ட கூட அன்பை பொழிவாங்க. இதுவும் ஒரு வகையான சூப்பர் பவர் தான். இப்ப யாராச்சும் வந்து உங்களை அடிச்சா நீங்க அவங்க மேல அன்பு காட்டுவீங்களா? கண்டிப்பா திருப்பி அடிப்பீங்க. அப்ப இந்த சித்தி இருக்கவங்க சூப்பர் ஹியூமன்ஸ் தானே. அடுத்து நம்பர் 6, அளவு கடந்த பலம். யானை தான் இந்த உலகத்திலேயே பலமான உயிரினமா பார்க்கப்படுது. ஏன்னா அதுதான் இருக்கிறதுலே பெருசா வெயிட்டா இருக்கு. ஆனா அந்த யானையுமே முழு பலசாலின்னு சொல்ல முடியாது. சும்மா ஓமைக்கு சொல்ற மாதிரி சொல்றேன். இந்த சித்தி இருக்கிறவங்களுக்கு யானை பலம் இருக்குமா? வெறும் உடல் வலிமை மட்டும் இல்ல, மன வலிமை, ஆன்மீக வலிமை, நீதி வலிமை, இப்படி எல்லா விஷயங்களையும் வலிமையோட இருப்பாங்க. இந்த வலிமை மூலமா எல்லா விஷயங்களையும் கட்டுப்படுத்தவும் செய்வாங்க. அடுத்து நம்பர் 7, தூரத்துல இருக்க விஷயங்களை கண்டுபிடிக்கிறது. இந்த சூப்பர் பவரும் நிறைய பேர்கிட்ட இருந்ததா வரலாறுகள் சொல்லுது. மூணாவது கண் இருக்க மாதிரி இது மறைஞ்சிருக்க விஷயங்கள் என்ன, தூரத்துல என்ன விஷயம் இருக்கு, இப்படி எல்லாத்தையும் புட்டு புட்டு வைப்பாங்க. அடுத்து நம்பர் 8, வெளி பிரபஞ்சத்தை பத்தின அறிவாற்றல். நிறைய பேரு பூமி கட்டம் வட்டம்னு நிறைய கதைகளா தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் விஞ்ஞானம் வளர்ந்துதான் உண்மைகள் தெரிய வந்தது. இந்த மாதிரி பிரபஞ்சம் சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் அறிவியல் பூர்வமா நிரூபிக்கப்படலதான். ஆனா இந்த சித்தி பவர் இருக்கவங்க இந்த பிரபஞ்சத்தை தாண்டி வெளியே இருக்க சோலார் பிரின்சிபல் என்ன, சூரிய குடும்பம் எப்படி இயங்குது, ஏதாவது கற்கள் இந்த பூமியை நோக்கி வருதா, இந்த பிரபஞ்சம் எப்படி மனிதனோட இணையுது, இந்த பிரபஞ்சத்தோட எனர்ஜியும் மனிதனோட எனர்ஜியும் ஒன்னா சேர்ந்து செயல்படுது, இந்த பிரபஞ்சத்தோட சக்தி எப்படி மனிதனோட சக்கரங்கள் உள்ள வந்து அதை கட்டுப்படுத்துது. இப்படி எல்லா விஷயங்களும் இந்த சூப்பர் பவர் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது கண்ணுக்கு தெரியாத வெளி விஷயங்களையும் புட்டு புட்டு வைக்கிறது தான் இந்த சூப்பர் பவர். அடுத்து நம்பர் 9, உள்ள இருக்கக்கூடிய பிரபஞ்சத்தை பத்தின அறிவாற்றல். இந்த பிரபஞ்சம் நம்மளுடைய உள் மனதோட ஒன்னா இணைஞ்சிரும். சோ அதை புரிஞ்சு நம்ம மனநிலை என்ன, அது எப்படி இந்த பிரபஞ்சத்தோட இணையுது, பிரபஞ்சம் எப்படி இயங்குது, காஸ்மோஸ் எப்படி வேலை செய்யுது, இப்படி எல்லா விஷயங்களும் தெரிய வரும். அடுத்து நம்பர் 10, எனர்ஜிக்கள் எப்படி உங்க உடலுக்குள்ள வேலை செய்யுது அப்படிங்கறத பத்தின அறிவாற்றல். அதாவது நம்ம உடலுக்குள்ள இருக்க எனர்ஜி சென்டரான மணிப்பூர சக்ரா அல்லது நேவல், இது எப்படி உண்மையாவே இயங்குது அப்படிங்கறத பத்தின அறிவாற்றல் தான் இந்த சூப்பர் பவர். உங்களுக்குள்ள இருக்க எனர்ஜியை கட்டுப்படுத்தக்கூடிய திறன், உங்க மைண்டுக்கும் உடலுக்கும் பலமான லிங்க் இருக்கு. இதுதான் உங்களை ஆரோக்கியமா பேலன்ஸ்டா வாழ வைக்கும். சோ உள்ளுக்குள்ள இயங்கிட்டு இருக்க எனர்ஜி உங்களை கட்டுப்பாடோட இயங்க வைக்கும். இந்த சூப்பர் பவர் உங்களை நீங்களே குணப்படுத்திக்க உதவும். உங்க உடலோட எனர்ஜியை நீங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டா எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதை சரி செஞ்சிடலாம். அதுக்கு தான் தியானம் பண்ணி இந்த வகையான சூப்பர் பவர்ஸை பல மனிதர்கள் அடைஞ்சதா சொல்லப்படுது. அடுத்து நம்பர் 11, பசி தாகத்திலிருந்து விடுவிப்பு. இது உடல் கட்டுப்பாடு சம்பந்தப்பட்ட ஒரு சித்தி. இத கேத்தலிக் சம்பிரதாயத்துல இனேடியா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தனிமையில மூச்சு விடணும், எந்த சாப்பாடும் சாப்பிடக்கூடாது, ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்க கூடாது. ஆனா இது ஒரு வகையான சூப்பர் பவர். இந்த சித்தி இருக்க மனுஷங்க சாப்பிட மாட்டாங்க, தண்ணி குடிக்க மாட்டாங்க, ஆனா உயிரோட நல்லாவே இருப்பாங்க. கிரிபாலா அப்படிங்கிற ஒரு பெண் துறவி கிட்டத்தட்ட 50 வருடங்கள் உணவு உண்ணாம இருந்திருக்காங்க. இவங்க இந்த சித்தியை அடைஞ்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அடுத்து நம்பர் 12, தன்னை தானே காலம் முழுக்க நிலையா வச்சு ஆரோக்கியமா வச்சு பேலன்ஸ் பண்ணிக்கக்கூடிய சூப்பர் பவர். இதுவும் மைண்ட் பாடி கண்ட்ரோல் மாதிரி தான். தீராத ஆரோக்கியம் மற்றும் சுய குணப்படுத்தும் திறன் அது காலம் முழுக்க இருக்கும். இந்த சூப்பர் பவர் இருக்க மனுஷங்களும் பழங்காலத்துல வாழ்ந்திருக்காங்க. ஈவன் இப்ப கூட நமக்கு அடிபட்டா நம்மளே தானாதான் குணமாகறோம். ஆனா இந்த சித்தி இருக்கவங்க கொஞ்சம் அட்வான்ஸ் லெவல்ல இருப்பாங்க. அடுத்து நம்பர் 13, எல்லாத்த பத்தின அறிவாற்றல். இந்த சித்தி இருக்கிறவங்களுக்கு எல்லாத்த பத்தியும் தெரியும். எல்லாம் எப்படி துவங்குச்சுன்னும் தெரியும், எல்லாம் எப்ப முடிய போகுதுன்னும் தெரியும், தன்னை பத்தியும் முழுசா தெரியும், மத்தவங்கள பத்தியும் தெரியும். மொத்தத்துல இவங்களுக்கு எல்லாமே தெரியும். அடுத்து நம்பர் 14, மத்தவங்கள இன்ஃப்ளூயன்ஸ் பண்றது. அதாவது மத்தவங்கள எளிமையா கைக்குள்ள போட்டுக்கிற சூப்பர் பவர் இது. யார் வந்து இந்த சூப்பர் பவர் உள்ளவங்க கிட்ட பேசினாலும் அவங்க மயங்கி இவங்க பக்கமே வந்துருவாங்க, இவங்க சொல்றதையே கேட்பாங்க. அடுத்து நம்பர் 15, எதுவுமே இல்லாத லைட் ஃபீல், அதாவது லேசான உணர்வு. இந்த சித்தி இருக்கவங்க மிதப்பாங்க, பறப்பாங்க, புலி படத்துல வர மாதிரி தண்ணி மேலெல்லாம் ஓடுவாங்க. அவங்க உடல்ல கனம் இருக்காது. சோ தானா மிதக்கிறது பறக்கிறதெல்லாம் அவங்களுக்கு எளிமையா இருக்கும். அடுத்து நம்பர் 16, உள்ளுக்குள்ள கொதிக்கிற நெருப்பு இல்ல உள்ளுக்குள்ள இயங்கிட்டு இருக்க எனர்ஜி. அதாவது எவ்வளவு சாப்பிட்டாலும் வயிறு முட்டாது, விஷத்தை பாட்டில் பாட்டிலா குடிச்சாலும் எதுவும் ஆகாது. தனக்குள்ள இருக்க எனர்ஜிகளை எல்லை மீறி கட்டுப்படுத்த அவங்களால முடியும். இதுதான் இந்த சித்திக்கான சக்தி. அடுத்து நம்பர் 17, மத்தவங்க பேசுறத கேக்குறது. ஈவன் இசை என்ன பேசுது, மத்த பொருட்கள் என்ன பேசுதுன்னு புரிஞ்சுக்கிறது. தூங்கிட்டு இருந்தாலும் சரி, முழிச்சிட்டு இருந்தாலும் சரி, பேசினாலும் சரி, பேசலனாலும் சரி, அந்த சத்தம் இந்த சித்திகளுக்கு கேட்டுக்கிட்டே தான் இருக்கும். அடுத்து நம்பர் 18, உடல் விழிப்புணர்வுகள்ல இருந்து விடுதலை. அதாவது கிட்டத்தட்ட கூடு விட்டு கூடு பாயிற மாதிரி தான். உடல்ல இருந்து வெளியே வர்றது, வேற ஏதாச்சும் பொருட்களுக்குள்ள டெம்பரரியா ஒளிஞ்சுக்கிறது, இந்த மாதிரி சூப்பர் பவர் தான் இது. இந்த சித்தி இருக்கிறவங்க நினைச்சா உடல்ல இருக்கலாம், நினைச்சா வெளியே வந்துக்கலாம், ட்ரிப்பு போற மாதிரி போயிட்டு வருவாங்க. அடுத்து நம்ம 19, எல்லா எலிமெண்ட்ஸ் பத்தியும் முழுசா தெரிஞ்சிருக்கும். அதாவது ஒரு பொருளை பத்தி கேட்டா அது சைஸ் என்ன, அது எந்த நிலையில இருக்கு, அதோட தோற்றம் என்ன, இப்படி எல்லாத்தையும் புட்டு புட்டு வைப்பாங்க. கிட்டத்தட்ட பொருட்களை மேனிஃபெஸ்ட் பண்ற மாதிரி தான் இது. அடுத்து நம்ம 20, உடலோட பர்ஃபெக்ஷன். உடலோட வடிவம் சிறப்பா இருக்கும், ஆரோக்கியமா இருக்கும், ரெயின்போ பாடின்னு சொல்லலாம். இந்த மாதிரி பல சித்திகள் இருக்கு. ஒவ்வொரு சித்திகளுக்கும் ஒவ்வொரு பவர் இருக்கும். இதெல்லாமே எல்லாரும் அனுபவிக்கிறாங்களான்னு சொல்ல முடியாது. ஆனா சில சூப்பர் பவர்ஸோட சித்திகள் வாழ்ந்ததா வரலாறுகள் இருக்கதான் செய்யுது. இந்த சித்திகளை அதுக்கான உண்மை பெயர்களை வச்சு சொல்லணும்னா, அனிமா, எப்ப வேணாலும் குட்டி பொருளா மாறுறது. உதாரணத்துக்கு எறும்பு பொந்துக்குள்ள போக நினைச்சா கூட பட்டுன்னு குட்டியாகி போயிடுவாங்க. இதுதான் இந்த சூப்பர் பவர். மஹிமா, இந்த பிரபஞ்சத்தை விட பெருசா உயர்ந்து வளர்ந்து நிக்கிற சூப்பர் பவர். கரிமா, ரொம்ப கனமா ஆகிற சூப்பர் பவர். லகிமா, ரொம்ப லேசான எடைக்கு வரக்கூடிய சூப்பர் பவர். பிராப்தி, நினைச்ச இடத்துக்கு நினைச்ச நேரத்துக்கு சொடக்கு போடுற நேரத்துல போகக்கூடிய சூப்பர் பவர். பிராகம்யா, மத்தவங்களோட ஆசைகளை நிறைவேத்துற சூப்பர் பவர். இஷ்டிவா, இந்த உலகத்துல இருக்க எல்லா விஷயங்களையும் கட்டுப்படுத்துற சூப்பர் பவர். வசீதவா, எல்லா மனுஷங்களையும் கட்டுப்படுத்துற சூப்பர் பவர். காம வசயிதா சித்தி, தான் ஆசை வச்ச பொருளை தான் நேசிச்ச விஷயத்த உடனே அடையிற சூப்பர் பவர். சர்வ மிருத்யு பிரசமனம், சாவையே தோக்கடிக்கக்கூடிய சூப்பர் பவர். பராகயா பிரவேசா, மத்தவங்களோட உடலுக்குள்ள கூடு விட்டு கூடு பாஞ்சு போகக்கூடிய சூப்பர் பவர். இச்சா மிருத்யு, ஒருத்தவங்களோட சாவுக்கான தேதியை குறிக்கக்கூடிய சூப்பர் பவர். தேவனம் சஹாக்ரீதா, கடவுளோட விளையாடக்கூடிய சூப்பர் பவர். யாத்தா சங்கல்பா, தான் நினைச்ச எல்லா விஷயத்தையும் மேனிஃபெஸ்ட் பண்ணக்கூடிய சூப்பர் பவர். த்ரீகாலா ஞானா, கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், இதை பத்தின முழு அறிவாற்றல், என்ன நடக்க போகுது இதெல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடிய சூப்பர் பவர். அத்வாந்துவா, வலியும் தெரியாது சோகமும் தெரியாது, ரெண்டு கிட்ட இருந்தும் விடுதலை கொடுக்கிற சூப்பர் பவர். ஆகாச கமனம், நடக்காம ஓடாம எந்த வலியும் இல்லாம நினைச்ச நேரத்துக்கு நினைச்ச இடத்துக்கு போற சூப்பர் பவர். ஸ்வச்சாந்தா மிருத்யு, நினைச்ச நேரத்துல தன்னுடைய உடலை விட்டு பிரிஞ்சு சாகக்கூடிய ஒரு பவர். அதாவது இயற்கை முறை மாதிரி வயசாகி நோய்வாய்ப்பட்டு வலியில சாகுற மாதிரி இல்லாம இது அவங்களா முடிவெடுத்து சாகுற சித்தி. இப்படி பல சித்திகள் இருக்கு. இதெல்லாமே அடையணும்னா அதுக்கு முழு கவனம் வேணும், தியானம் செய்யணும், சுய புரிதல் முழுமையா இருக்கணும், சுய உயர்வை அடைஞ்சிருக்கணும். இந்த சித்திகளுக்கான ஆதாரங்கள் எதுவும் இருக்கா? அறிவியல் ரீதியா நிரூபிக்கப்பட்டதா? இந்த கேள்வி பல காலங்களா அழுந்துட்டே தான் இருக்கு. அறிவியல் இந்த சித்திகளை பத்தி பல நூற்றாண்டுகளா படிச்சிருந்தா கண்டிப்பா இதுக்கான ஆதாரம் கிடைச்சிருக்கும். ஆனா இப்போ சரியான ஆதாரம் கிடைக்கல. அப்ப இது உண்மை இல்லைன்னு இது விவாதத்துக்கு உரிய தலைப்பா தான் இப்பவும் போயிட்டு இருக்கு. சில சமயங்கள்ல சித்திகள் இல்லவே இல்லைன்னு கூட நிறைய வாதங்கள் வருதுதான். பட் அறிவியலோட வரலாறு நம்ம கூர்ந்து பாக்குறப்போ சில லாஜிக்கான விஷயங்கள் பிடிபடும். முதன் முதலா காந்த சக்தியை பார்த்தப்ப அது யாருமே நம்பல, சும்மா ஏதோ ஏமாத்து வேலைன்னு நினைச்சாங்க. ஆனா பீட்டர் பெரிகிரனஸ் இத வேற முறையில பார்த்தாரு. காந்த சக்தியை பத்தி தான் என்னெல்லாம் புரிஞ்சுக்கிட்டாரோ அதெல்லாம் அவர் எழுதினாரு. எப்படி இதை வச்சு கருவிகள் தயாரிக்கலாம் அப்படின்னு எழுதினாரு. 300 வருடங்கள் கழிச்சு வில்லியம் கில்பர்ட் அப்படிங்கிற பிரிட்டிஷ் விஞ்ஞானி இந்த காந்த சக்தி முறைய பத்தி தெளிவா சொல்ல ஆரம்பிச்சாரு. அப்புறம் அப்புறம் பல கான்செப்ட் வந்தது. இந்த காந்த சக்தியை வச்சு பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு இப்போ. ஆனாலும் எப்படி இந்த காந்த சக்தி இயங்குது அப்படிங்கறத பத்தி முழுமையா விவரங்கள் தெரியல. இதே மாதிரிதான் அறிவியலோட பல விஷயங்கள் ஆரம்பத்துல ஏத்துக்கப்படல. ஆனா ஆராய்ச்சிகள்ல சில விவரங்கள் கண்டுபிடிக்கப்படுது. முழுசா இல்லைனாலும் ஏத்துக்கக்கூடிய அளவுக்கு இந்த அறிவியல் ஆராய்ச்சிகள் இருந்துச்சு. இப்ப கூட எப்படி கேன்சரை முழுமையா குணப்படுத்துறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கல. மேபி எதிர்காலங்கள்ல முழு விவரங்கள் தெரியலாம். இந்த மாதிரிதான் பல மர்மங்கள் இந்த பிரபஞ்சத்துல ஒளிஞ்சிருக்கு. அதே மாதிரிதான் சித்திகளும். மேபி இதை கேட்க நமக்கு தகாத மாதிரி இருக்கலாம். ஆனா உண்மையாவே இது இருக்கவும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இந்த சித்திகளான சூப்பர் பவர்ஸை பத்தின உங்க கருத்துக்கள் என்னன்னு சொல்லுங்க. அப்படியே உங்களுக்கு எந்த வகையான சூப்பர் பவர் கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. பியாண்ட் ஆர்டினரிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் ஐக்கானை அழுத்திருங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல பாக்குறேன். Thank you.